8ஆம் வகுப்பு இயல் 1. இதில் தமிழ்மொழி வாழ்த்து, தமிழ்மொழி மரபு, தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, சொல் பூங்கா, அப்புறம் இலக்கணத்தில் எழுத்துக்களின் பிறப்பு, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாடம் தமிழ்மொழி வாழ்த்து. தமிழ்மொழி வாழ்த்து இது பாரதியோட கவிதைகளிலிருந்து எடுத்து எழுதியிருக்காங்க. மனப்பாட பாட்டு ரீட் பண்ணிக்கோங்க. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. ஸோ பார்த்துக்குங்க, இது பாரதி எழுதினது. நூல்வழி போயிடலாம். சி. சுப்பிரமணிய பாரதியார். இவர் இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களுக்கும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியுள்ளார். ஸோ சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதை அண்ட் சீட்டு கவியும் எழுதியிருக்காரு. இவரோட அடைமொழி என்னென்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இதெல்லாமே இவரோட அடைமொழி அப்படின்னு இவரை சொன்னது யாருன்னா பாரதிதாசன். ஸோ சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசனால் புகழப்பட்டிருக்காரு. இவரோட இந்த தமிழ் மொழி வாழ்த்து பாரதியார் கவிதைகளிலிருந்து நமக்கு எடுத்திருக்காங்க. அடுத்து செந்தமிழ் அந்தாதி எழுந்தது து அரங்கன். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தரவும் நீ. ஸோ எழுதுன யாருன்னா து அரங்கன். செந்தமிழ் அந்தாதினா து அரங்கன். அடுத்த பாடம் தமிழ் மொழி மரபு. இது தொல்காப்பியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பாக்ஸில் பாருங்கள், வாழ்விற்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம். அப்போ வாழ்விற்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம், மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு, மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு. அடுத்து செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும். அப்போ செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும். அடுத்து நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலக மாதலின். ஸோ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த அஞ்சு சேர்ந்ததான் உலகம் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. அடுத்து மரபு நிலை தெரிதல். மரபு நிலை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபு நிலைன்னு வந்தாவே தொல்காப்பியம், எழுதுனது தொல்காப்பியர். அடுத்து இந்த சொல் பொருள்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தழா அல் அப்படின்னா தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து அளபெடை. இதில் வலா அமை தலா அல் ஆகிய சொற்களில் உள்ள லா, அந்த சிறப்பு லா 3 மாத்திரை அளவு நீட்டித்து ஒலிக்கும். இந்த லாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. லாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது உயிரளபடை. உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது உயிரளபடை. அப்போ தலா அல் வலா அமை, இதில் இந்த லாங்கிறது 3 மாத்திரை ஒலிக்குது. ஸோ உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது உயிரளபடை, அவ்வளோதான். அடுத்து நூல்வெளி. தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியத்தை எழுதுனது தொல்காப்பியர். தமிழில் கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். இது எழுத்து சொல்பொருள்னு 3 அதிகாரம் இருக்குது. எழுத்து சொல்பொருள் என்ன 3 அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல். ஸோ ஒவ்வொரு அதிகாரத்துக்குமே 9 இயல் இருக்குது. பொருளதிகாரத்தில் மரபியல். அப்போ மரபியலுங்கிறது எந்த அதிகாரத்தில் இருக்குன்னா பொருளதிகாரத்தில் இருக்குது. ஸோ இதுவே போதும். அடுத்து இளமை பெயர் புலிப்பரல். இதை சேர்த்து எழுதி வச்சுருங்க. புலிப்பரல், சிங்கக்குருளை, யானைக்கன்று, பசுக்கன்று, ஆட்டுக்குட்டி. அதே மாதிரி ஒலி மரபில் புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். ஸோ இதெல்லாமே ஒலி மரபு. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், காகம் கரையும், இதுவும் ஒலி மரபு. அடுத்த பாடம் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. இந்த பாக்ஸில் பாருங்கள். மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க மொழியை கண்டுபிடித்தான். ஸோ தன்னோட கருத்தை அறிவிக்க தான் மொழியை கண்டுபிடிச்சார் மனிதர்கள். மொழியை நிலைபெற செய்ய எழுத்துக்களை உருவாக்கினான். அந்த மொழியை நிலைபெற செய்ய எழுத்துக்களை உருவாக்கினார். ஸோ அந்த எழுத்தெல்லாம் எப்படி மொழியாச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மனிதன் தோன்றிய காலத்தில் சைகை, ஸோ சைகைகளை பயன்படுத்தினார். அது காலப்போக்கில் அவை பண்பட்டு பேச்சு மொழி உருவானது. அப்போ மனிதன் முத முதல்ல சைகைகளை யூஸ் பண்ணான். அடுத்து அதை வச்சு அதை பேச்சு மொழியாக உருவாக்கினான். அடுத்து இது புக் பேக் கொஸ்டின். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். அடுத்து இதுவும் புக் பேக் கொஸ்டின். ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து என உருவான நிலையே ஒலி எழுத்து நிலை என்பர். அப்போ ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து அப்படின்னு உருவான நிலை தான் ஒலி எழுத்து என்பர். அடுத்த பாக்ஸை பாருங்கள். கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு. சா இந்த வடமொழி எழுத்து கல்வெட்டில் இருந்திருக்கு. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. அடுத்து தமிழ் எழுத்துக்கள். அச்சுக்கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றது. ஸோ அச்சுக்கலை தோன்றிய பிறகு தமிழ் எழுத்து இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றது. தமிழ் எழுத்துக்கள் பழைய வரி வடிவம், தமிழ் எழுத்தோட பழைய வரி வடிவம்லாம் எங்கே இருக்குன்னா கோயிலில் கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும் காண முடியுது.
ஸோ பழைய எழுத்து வரி வடிவம் எல்லாமே கோயிலில் இருக்கிற கருங்கல் சுவர்லையும் செப்பேடுகளையும் காணப்படுது. அடுத்து கல்வெட்டுகள் கிமு 3ஆம் நூற்றாண்டு, செப்பேடு 7ஆம் நூற்றாண்டு. அப்போ கல்வெட்டுனா 3ஆம் நூற்றாண்டு, செப்பேடுனா 7ஆம் நூற்றாண்டு. இந்த ரெண்டுலேயுமே இருக்கிற வரி வடிவங்கள் வட்டெழுத்து, தமிழ் எழுத்து அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ நம்ம பார்க்குற அந்த எழுத்தையே ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. அடுத்து வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான எழுத்து வடிவம் ஆகும். இது புக் பேக் கொஸ்டின். வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்துக்களால் ஆகும். தமிழ் எழுத்து என்பது இக்காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவம். ஸோ தமிழ் எழுத்துங்கிறது பழைய வரி வடிவம், வட்டெழுத்துனா வளைந்த கோடுகளால் ஆனது. அடுத்து சேரமண்டலம், பாண்டிய மண்டலம் ஆகிய பகுதியில் 8ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்கள் வட்டெழுத்து. அப்போ சேர பாண்டிய மண்டலத்தில் 8 to 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கிடைச்ச எல்லா எழுத்துக்களுமே வட்டெழுத்து தான் சொல்கிறாங்க. அடுத்து முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சியில் 11ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது. அப்போ முதலாம் ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் தான் 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பழைய தமிழ் எழுத்து காணப்படுகிறது. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்து. அப்போ கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்து எல்லாமே கண்ணெழுத்து. சிலப்பதிகாரத்தில் கண்ணெழுத்து படுத்த எண்ணும் பல்பொதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்ணெழுத்து பற்றி சிலப்பதிகாரம் நூல் சொல்லுது. சிலப்பதிகாரம் கண்ணெழுத்து. அடுத்து வரி வடிவ வளர்ச்சி. இந்த இடத்துல பாருங்கள், எழுத்துக்களில் மாற்றங்கள் ஏற்பட எழுதப்படும் பொருளின் தன்மை, அழகுணர்ச்சி போன்றவை காரணமாகிறது. அப்போ எழுத்துக்களில் அந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு அந்த பொருளோட தன்மையும் அழகுக்காகவும் மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்காலத்தில் கற்பாறை, செப்பேடு, ஓலை இதில் எல்லாத்துலேயுமே எழுதியிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் கற்பாறையிலும் செப்பேடுலேயும் ஓலைகள்லையும் எழுதியிருக்காங்க. அடுத்தது தெரிந்து கொள்வோம், இதை பார்க்கலாம். தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கத்தில் இருந்தது. அது என்னென்ன எழுத்துனா தமிழ் எழுத்து ப்ளஸ் வட்டெழுத்து. இது சொல்கிற கல்வெட்டு அரச்சலூர் கல்வெட்டு. தமிழ் எழுத்து ப்ளஸ் வட்டெழுத்து இந்த ரெண்டு பற்றியும் சொல்கிற கல்வெட்டு அரச்சலூர் கல்வெட்டு. ஸோ ரெண்டையும் சேர்த்து அரசாங்கம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாறைகளில் நேர்கோடு தான் இருக்கும். பாறைகளில் நேர்கோடுகள் அதிகமாக இருக்கும். ஓலைச்சுவடிகளில் வளைகோடு அதிகமாக இருக்கும். ஓலைச்சுவடிகளில் வளைகோடு அதிகமாக இருக்கும். இந்த பேராகிராஃபில் அவ்வளோதான் இருக்குது. அடுத்து எகர ஒகர குறில் எழுத்துக்கள் குறிக்க எழுத்துக்கள் மேல் புள்ளி வைக்கும் முறை தொல்காப்பியம். அப்போ எகர ஒகர எழுத்துக்களை குறிக்க மேல் புள்ளி வைக்கிற முறை முதல்ல வந்தது தொல்காப்பியம் தான். இப்போது எது அப்படின்னா எதுன்னு, வெறும் எது அப்படின்னா ஏது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த கா பக்கத்தில் புள்ளி வச்சா கா, தா பக்கத்தில் புள்ளி வச்சா தா, ரெண்டு புள்ளி வச்சு கானா கை, அப்புறம் கே ரெண்டு புள்ளினா கௌ, தே அப்படின்னா தௌ. ஸோ இந்த மாதிரி எல்லாமே தொல்காப்பியர் ஸ்டார்ட் பண்ணுது. அதே மாதிரி மகர எழுத்தை குறிப்பிட இப் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ பாக்குள்ள புள்ளி வச்சா மா, மான்னு அர்த்தம். அது மாதிரியே குற்றியலுகர குற்றியலுகர எழுத்துக்களை குறிக்க அவற்றின் மேலேயும் புள்ளிட்டனர். குற்றியலுகரம் குற்றியலுகரம் இந்த ரெண்டுமே குறிக்க அதுக்கு மேலேயும் புள்ளி வச்சுருக்காங்க.
அடுத்து நான் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். ஒகர வரிசையில் எழுத்துக்கள் புள்ளியில் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். ஸோ 2 பாயிண்ட்டு. தமிழ் எழுத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். அதே மாதிரி ஒகர வரிசை எழுத்துக்களின் புள்ளிகள் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவரும் வீரமாமுனிவர். அவர் இந்த ஏ, ஓ அந்த மாதிரி நிறையா பார்த்துருப்போம், புதுசாக கொண்டு வந்திருப்பார். அடுத்து இந்த எழுத்து, இரட்டை கொம்பு, இரட்டை கொம்புடன் கால் சேர்த்தல், ஸோ இதெல்லாமே அவர் தான் கொண்டு வந்திருப்பார். இந்த பாக்ஸ் எல்லாமே வீரமாமுனிவர் மாற்றினது. இப்போ ஏ மேலே புள்ளி வச்சா ஏ, வெறும் ஏனா ஏ, ஓ மேலே புள்ளி வச்சா ஓ, வெறும் ஓ அப்படின்னா ஓ. அதே மாதிரி கே, கோ, இந்த மாதிரி எல்லாமே அவரை கொண்டு வந்திருப்பார். அடுத்து பெரியார் எழுத்து சீர்திருத்தம். 20ஆம் நூற்றாண்டு வரை நா, ரா, நா இந்த எல்லாமே, இந்த நா, ரா, நா இதெல்லாமே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த எழுத்தும் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, இந்த மாதிரி தான் இருந்துச்சு முன்னாடி. இந்த பாக்ஸை பாருங்கள். இப்போ இந்த அண்ணு அப்படின்னா அண்ணா, இந்த மாதிரி மாற்றின எல்லாமே பெரியார் தான். இதில் சிலதை தமிழக அரசு நடைமுறைப்படுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரது எழுத்து சீர்திருத்தங்கள் சில ஏற்கப்பட்டு தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்து இந்த படத்தில் அவ்வளோதான். புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சொற்பூங்கா. ஒரு அடிச்சொல்லில் இருந்து பல சொற்கள் கிளைத்து பெருகுவது மொழி வளர்ச்சியின் அடையாளம். ஓர் அடிச்சொல்லில் இருந்து பல சொற்கள் கிளைத்து பெருகுவது மொழி வளர்ச்சியின் அடையாளம். அடுத்து சொல் தோன்றிய காலம், இயக்கம் ஆகியவற்றால் சொல்லும் தேய்தல் இயற்கை. சொல் தோன்றிய காலம், இயக்கம் ஆகியவற்றால் சொல்லும் தேய்தல் இயற்கை. தமிழ் மொழி செந்தமிழாகவும் செழுந்தமிழாகவும் உயிரோட்டத் தமிழாகவும் இருந்து வருவது. ஸோ தமிழ் மொழிங்கிறது செந்தமிழ், செழுந்தமிழ், உயிரோட்ட தமிழாக இருக்குது. சொல் அப்படின்னா நெல் அப்படின்னு அர்த்தம். அப்போ சொல் என்பதற்கு நெல் என்று பொருள். சொன்றி சோறு என்பது அவ்வழியில் வந்தது. இப்போ சொன்றி சோறும் அவ்வழியில் வந்தது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொல்கிறவர் தொல்காப்பியர். அப்போ எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொல்கிறவர் தொல்காப்பியர். மொழி என்பதற்கு சொல் என்ற பொருளும் உண்டு. இந்த மொழியை 3 வகையாக பிரிக்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து மொழி, அப்புறம் 2க்கு மேற்பட்ட மொழி. ஸோ மொத்தம் 3ஆக பிரிக்கலாம். அடுத்து எழுத்து மொழியில் நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறார். அதே மாதிரி குற்றெழுத்து 5ம் மொழி நிறைவு இலவே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. அப்போ நெட்டெழுத்து 7 மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்த நன்னூலார் 42 எழுத்துக்களை ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த பாக்ஸை பாருங்கள். உயிரெழுத்து, மகர வரிசை, தகர வரிசை, இந்த மூணுமே இருக்க 6 எழுத்துமே ஒரு எழுத்து ஒரு மொழி. அதே மாதிரி பகர நகர வரிசையில் இருக்கிற 5 எழுத்து. அடுத்து ககர சகர பகர இதில் இருக்கிற 4 எழுத்து. அப்புறம் எகர இருக்கிற யா. அப்புறம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், குறில் எழுத்து. அதாவது நெட்டெழுத்தை மட்டும்தான் தொல்காப்பியர் ஓரெழுத்து ஒரு மொழியில் எடுத்துக்கிட்டாரு. பட் நன்னூலார் குறில் எழுத்தில் இருக்கிற நோ து இந்த ரெண்டை மட்டும் எடுத்திருக்காரு. ஸோ மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு நன்னூலார் சொல்கிறாரு. அடுத்து யா அப்படின்னா வினா. ஸோ யா அப்படின்னா வினா. பூங்கா அப்படின்னா பூ ப்ளஸ் கா ஈக்குவல் டு பூங்கா. அப்போ பூவை உடைய கா அப்படின்னா காடுன்னு அர்த்தம். அப்போ பூவை உடைய காடு பூங்கா அப்படின்னு வந்துச்சு. அதே மாதிரி காட்டு பசுக்கு ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆமா அப்படின்னா காட்டு பசு. அடுத்து மா அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழி. ஸோ அது ஒவ்வொன்றையும் சேர்ந்தால் எந்த மாதிரிலாம் மாறுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரிதும் கூடுமாவை மாநாடு. பெரிதும் கூடுமாவை மாநாடு. பல குறு நிலங்களை உள்ளடக்கிய பெருநிலம் மாநிலம். பல குறுநிலங்களை உள்ளடக்கிய பெருநிலம் மாநிலம். அடுத்து உலகம் பெரும்பரப்பை இயக்கத்தை சுட்ட மாஞாலம். ஸோ உலக பெரும்பரப்பையும் இயக்கத்தையும் சுடுறதுக்கு காட்டுறதுக்காக மாஞாலம் யூஸ் ஆகுது. அதே மாதிரி அரிமா, பரிமா, வரிமா, கரிமா இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே விலங்கு பெயர். அதே மாதிரி ஈ, ஈயில் மாட்டு ஈ, தேனின்னு நிறையா வகை இருக்குது. ஸோ ஈ அப்படின்னா ஈக அப்படின்ற பொருளில் வருது. ஈ அப்படின்னா ஈக அப்படின்ற பொருளில் வருது. அடுத்து ஆண், அதை ஆணும், மான மானும், கோண கோணு, தேன தேனு, பேய பே அப்படின்னு இப்போ இதை நம்ம மாற்றிருக்கோம். ஸோ மாற்றி இந்த ஆண் அப்படின்னா ஆ அப்படின்னு ஓரெழுத்து ஒரு மொழியாக நம்ம மாற்றிருக்கோம்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏய் அப்படின்னா கூடு பொருந்து சேர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏய் அப்படின்னா கூடு பொருந்து சேர் அப்படின்னு அர்த்தம். இந்த ஏயை நம்ம ஏ அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் எப்படின்னா ஏவுதல் அப்படின்னா அம்பு விடுதல், ஏவும்னா ஏவும் அம்பு அப்படின்னா ஏ. அடுத்து அம்பை விரைந்து செல்வது போல உரிய கடமை புரியவன் ஏவலன். அப்போ அம்பு மாதிரியே வேகமாக போய் அவனோட கடமையை புரிவான், அவன் பேர் ஏவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பு விடும் கலை ஏகலை, அதில் வல்லவன் ஏகலைவன். இந்த ரெண்டு தான் குழப்பம். அம்பு மாதிரியே வேகமாக போய் தன்னோட கடமையை புரிகிறவன் ஏவலன், அம்பு விடும் கலையில் சிறந்திருக்கிறவன் ஏகலைவன். இந்த ரெண்டையும் பார்த்துக்குங்க. அடுத்து ஏவு என்னும் சொல் ஏ என்று ஆனது மட்டுமின்றி ஏய் என்றும் ஆனது. அப்போ ஏவுங்கிற சொல் ஏனும் மாறுச்சு, ஏய் அப்படின்னு மாறுச்சு. எக்ஸாம்பிளாக முள்ளமன்றி, இதை எய்பன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்பை எய்பவர் எயினர், அம்பை எய்யும் மகளிர் யாருன்னா எயினியர். அப்போ எயினர்னா அம்பை விடும் ஆண்களை குறிக்குது, எயினியர் அப்படின்னா அன்பை விடும் பெண்களை குறிக்குது.
அடுத்து நூல்வெளி. செந்தமிழ் அந்தணர் என குறிப்பிடப்படுவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ ரா இளங்குமரனார். அப்போ செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார். இவர் எழுதின புக்ஸ் என்னென்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், இந்த மாதிரி நிறையா புக் எழுதியிருக்காரு. தேவநேயம் என்னும் நூலை தொகுத்திருக்காரு. அப்போ தேவநேயம் என்னும் நூலை தொகுத்திருக்காரு. இவர் ஆல்ரெடி 10th வருவார். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. திருச்சி அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்திருக்காரு. அப்போ திருச்சி அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் லைப்ரரியும் அமைச்சிருக்காரு. இவரோட தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் அப்படின்ற நூலில் தான் நமக்கு இந்த கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டாப்பிக்கை இப்போ இந்த சொற்பூங்கான்ற டாப்பிக்கு தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் அப்படின்ற இளங்குமரனார் புக்கிலேருந்து எடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்து இலக்கணம், எழுத்துக்களின் பிறப்பு. இப்போ வாயை திறந்து ஒலித்தால் ஆ, அதே மாதிரி உ எனும் எழுத்தை ஒலிக்கும் போது இதழ்கள் குவிக்கிறது. ஸோ இதழ்களை குவிச்சோம் அப்படின்னா உ அது வரும், அந்த எழுத்து வரும். அடுத்து நாக்கின் முதற்பகுதி மேல் அன்னத்தில் ஒட்டும்போது கா. அப்போ நாவின் முதற்பகுதி மேல் அன்னத்தை ஒட்டும் பொழுது கான்னு வருது. அடுத்து பா என்னும் எழுத்து எப்போ வருதுன்னா இரண்டு இதழ்கள் ஒட்டுவதால் பா. ஸோ இது வருது. அடுத்து பிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். பிறப்பு மொத்தம் 2 வகை 4 இடத்துல வரும். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். பிறப்பு மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய 4 இடத்துல பிறக்குது. இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகள் முயற்சினால் வேறு வேறு ஒலிகளை தோற்றுவிக்குது. இதழ், நாக்கு, பல், மேல்வாய். அதே மாதிரி பிறப்பு ஒரு 2 வகை என்னென்னா இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அப்போ இடப்பிறப்பு ஒரு வகை, முயற்சி பிறப்பு ஒரு வகை. அடுத்து எழுத்துக்களின் இடப்பிறப்பு. இடப்பிறப்பை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதெல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான். உயிரெழுத்து 12மே கழுத்தில் வரும். ஸோ கழுத்தில் பிறக்கும். மெல்லின மெய்யெழுத்து மார்பில் பிறக்கும். மெல்லின மெய்யெழுத்து சாரி வல்லின மெய்யெழுத்து மார்பில் பிறக்கும். மெல்லினம்னா மூக்கு, இடையினம்னா கழுத்து, ஆயுதம்னா தலை. ஸோ உயிர் 12 கழுத்தில், மெய் 6 மார்பில், சாரி மெல்லின எழுத்து மூக்கில், பல்லின எழுத்து மார்பில், இடையினம் கழுத்தில், ஆயுத எழுத்து தலையில் பிறக்கும். அடுத்து அந்த இ, இ, ஏ, ஏ, ஐ இந்த ஐந்தும் வாயை திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாயின் பல்லை பொருந்தி முயற்சிப்பதால் பிறக்கிறது. ஸோ நாக்கின் அடி ஓரம் மேல்வாய் பல்லை பொருந்துவதால் வருவது இ, இ, ஏ, ஏ, ஐ. ஆனால் இந்த ஆ, ஆ இது சும்மா நம்ம வாயை திறந்தாலே வந்துடும். ஸோ வாயை திறந்தாலே, வாயை திறந்தல் முயற்சியால் பிறப்பது ஆ, ஆ. அதே மாதிரி உ, உ, ஓ, ஓ, ஔ இதில் இந்த 5 எழுத்துமே இதழ்களை குவிப்பதால் வரும். ஸோ இந்த 5 எழுத்தும் இதழ்களை குவிப்பதால் வரும். அடுத்து மெய்யெழுத்துக்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இக்கு இங்கு இது இரு ஆகிய இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால். இப்போ நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் இக்கு இங்கு வரும். சிங்கம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இக்கு இங்கு நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியில் வருவதால். அதே மாதிரி இச்சு இஞ்சு நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியில் பொருந்துவதால். அப்போ நாவின் இடை நடு அன்னத்தின் இடை பஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் இட்டு இன்னு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் இட்டு இன்னு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பட்டாணி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நாவின் நுனி அன்னத்தின் நுனி பட்டாணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இத்து இந்து மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் இத்து இந்து. அடுத்து இப்பு இம்மு, இந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஸோ இப்பு இம்முங்கிறது மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து ஈ அப்படிங்கிறது நாவின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இரு இல் இது மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது. அடுத்து இல் குண்டு இல். ஸோ இந்த இல் எதுக்குன்னா மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால். ஸோ இந்த இல் தடித்து நெருங்குவதால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல் மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால், இந்த இடத்துல இந்த இல் போட்டுக்குங்க. ஸோ உங்களுக்கு வாசிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இல் தான் வரும் அப்படின்னு. அப்போ நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால்னா இந்த இல், இதுவே நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் அப்படின்னா இந்த இல். அதே மாதிரி இவ் அப்படிங்கிறது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இர் இன் இந்த ரெண்டுமே மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து சார்பெழுத்து. ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. ஆயுத எழுத்துங்கிறது வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. அடுத்து புக் பேக் கொஸ்டின், இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம சிலபஸில் இருக்குது. பட் தனியாக டாப்பிக்கில் இந்த மாதிரி வரதை நம்ம படிச்சுக்கணும். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். அதே மாதிரி தொகை மரபு, மக்கள் கூட்டம், ஆணிரை, ஆட்டு மந்தை. இப்போ மக்கள் கூட்டத்தை கொடுத்து கூட இது என்ன மரபுன்னு கேட்கலாம். தொகை மரபா, ஒளி மரபா, வினை மரபா, இந்த மாதிரி கேட்கலாம். ஸோ மக்கள் கூட்டம், ஆணிரை, ஆட்டு மந்தை இதெல்லாமே தொகை மரபு. அடுத்து வினை மரபில் சோறு உண், முறுக்குத்தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய், இலைப்பறி, பானை வனை இதெல்லாமே வினை மரபு, அந்த செயலை பற்றி குறிப்பிடுறது. அப்போ கோழினா கொக்கரிக்கும், குயில்னா கூவும், பால்னா பருகு, தண்ணி தான் குடி, சோறுனா உண், முறுக்குனா தின். அதே மாதிரி பூனா கொய், பறிக்கு இலை தான் வரும், இலை பறி. அதே மாதிரி ஆனா நிறை, ஆ நிறை, ஆட்டு மந்தை. ஆனா மாடுன்னு அர்த்தம், ஆடுனா ஆடு. ஸோ ஆ நிறை, ஆட்டு மந்தை.
அடுத்து இதை சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. அணி, பல அணிகளை அணிந்த வீரர்கள் அணி அணியாய் சென்றனர். அடுத்து இது இந்த சொற்களை அப்படியே மாற்றி கொடுத்து கேட்கலாம், சரியான சொற்றொடரை அமைக்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அடுத்து இதை மட்டும் பாருங்கள். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி. ஸோ பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி, அதான் இதோட ஆன்சர். அதே மாதிரி உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து, உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. அம்பு விடும் கலை ஏகலை. ஸோ அம்பு விடும் கலை ஏகலை. முதல் இயல அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம செகண்ட் இயல் பார்க்கலாம்.